இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எம்ஜிஆர் அவர்களை பற்றி எம்ஜிஆர் கூடயே பயணித்த சில அறிஞர்கள் அவரை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்க போவது அன்னை தெரசா அவர்கள். மக்கள் ஒருவருக்கொருவர் மனிதநேய உணர்வுடனும் அன்புடனும் உதவ வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறினார். அவர் சொன்ன வழியில் தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் செயல்படுகிறார். நான் பல்கலைக்கழகத்தில் படித்து கற்றவள் அல்ல, ஆனால் பரந்த இந்த உலகத்தில் நான் அனுபவத்தில் தெரிந்து கொண்டது ஏராளம். தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் பல்கலைக்கழகத்துக்கு எனது பெயரை சூட்டுவார் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. இது குறித்து நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன், பெருமகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறினார். பிறகு புதுவையில் நிருபர்கள் மத்தியில் பேசும்போது இவ்வாறாக சொன்னார். அதாவது, தமிழகத்தில் அமல்படுத்தப்பட்டு வரும் குழந்தைகள் சத்துணவு திட்டம் ஒரு மாபெரும் திட்டம். இதை தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அமல்படுத்தி வருகிறார். குழந்தைகள் பசியால் வாடக்கூடாது என்பதற்காக இந்த நல்ல திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்த தமிழக முதலமைச்சர் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். அவர் பல்லாண்டு உடல் நலத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும் என்று தமிழக மக்கள் இறைவனை பிரார்த்திக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன் என்று பேசினார். இரண்டாவதாக பார்க்க போவது சென்னை பல்கலைக்கழகம் துணைவேந்தர் சாந்தப்பா அவர்கள் என்ன சொன்னாங்கன்னு பார்க்கலாம். மக்கள் அனைவராலும் அன்புடன் எம்ஜிஆர் என்று அழைக்கப்படும் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் 1917ஆம் ஆண்டு கண்டியில் பிறந்தவர். அவர் பிறந்த நேரத்தில் அவருடைய குடும்பம் பசியையும் வறுமையையும் சகித்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் தள்ளப்பட்டிருந்தது. எம்ஜிஆரின் தந்தையும் அவர் குடும்பத்தினர் சிலரும் இறந்துவிட்டதால் அவரது குடும்பம் கும்பகோணத்தில் குடியேறியது. ஆனையடி பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆர் குடும்பத்தின் ஏழ்மை காரணமாக தனது தொடக்க பள்ளி படிப்பை தொடர்ந்து படிக்க முடியாமல் போய்விட்டது. அதனால் தன் குடும்பத்தை காப்பாற்ற முதலில் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனியிலும் பின்னர் உறையூர் நாடக கம்பெனியிலும் குறைந்த சம்பளத்துக்கு வேலை செய்தார். எம்ஜிஆர் தன் தாயாரின் போதனையால் இருவிதமான நடத்தையை மேற்கொண்டார். அவை மனிதனின் தகுதியை உயர்த்துவதும் மனித இனத்தின் சீர்குலைவை எதிர்ப்பதும் ஆகும். அதனால் எம்ஜிஆர் தன் இளமை பருவத்திலேயே நல்ல பழக்க வழக்கங்களை கடைபிடித்தார். எப்போதும் எளிமையாக இருப்பதும் அன்பாக பேசுவதுமாய் இருந்ததோடு பெருந்தன்மையையும் பொறுமையையும் மன தைரியத்தையும் மற்றவர்களிடமிருந்து அறிந்து கொள்ளும் பண்பையும் அவர் இளமை காலத்திலிருந்தே வளர்த்து கொண்டார். உண்மை, நட்பு, கடமை, ஒழுக்கம், இரக்க உணர்வு, தியாக மனப்பான்மை இவற்றில் அவர் அசையாத நம்பிக்கை வைத்திருந்தார். மூன்றாவதாக பார்க்கப்படுபவர் திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள்.
உள்ளத்தால் உயர்ந்தவராக புரட்சித் தலைவர் உள்ளார். புரட்சித் தலைவருக்கு முன்பு நான் பொன்மனச்செம்மல் என்று பட்டம் தந்தேன். அப்போது சிலர் அவருக்கு ஏன் அந்த பட்டம் தந்தீர்கள் என்று என்னை கேட்டனர். நான் எங்கே அவருக்கு கொடுத்தேன்? என்னை இயக்குபவன் இறைவன், இறைவன் தான் அவருக்கு பட்டம் தந்தான் என்றேன். அவருக்கு எதிர்ப்புகள் எல்லாம் விலக வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் புரட்சித் தலைவர் போல் உள்ளத்தால் உயர்ந்து வாழ வேண்டும். மக்கள் திலகம் என மாநிலத்தோர் பாராட்டு மிக்க கொடையுடைய மேன்மையோர் தக்க புகழ் சார்ந்து மிகும் சீராக சந்திரன் பல்லாண்டு ஏந்தலினை வாழ்க இனிது என்று வாழ்த்தினார். நான்காவதாக பார்க்கப்படுபவர் டாக்டர் மு. வரதராசனார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்னும் வேலிகளை மூன்று பக்கமும் அமைத்து நான்காவது பக்கம் பொதுநலம் என்று அரண் கட்டி வாழ்கின்றாரே ஒரு நல்லவர், அவர்தான் எம்ஜிஆர் என்று வாழ்த்தினார். ஐந்தாவதாக விஞ்ஞான மேதை ஜி.டி. நாயுடு. சங்க காலம் தொட்டே தமிழகத்தில் வாரி வாரி வழங்கிடும் வள்ளல் பலர் வாழ்ந்து வருகின்றனர் என்பதை சங்க பாடல்கள் வாயிலாக தெரிந்து கொள்கிறோம். சங்க காலத்தின் கடைசியில் பாரி, ஓரி, மலையமான், திருமுடிக்காரி, எழினிவேகன், ஆய் நல்லி என்ற கடையேழு வள்ளல்கள் இருந்தனர். அவர்களுக்கு பின்னர் இன்றைய தமிழகத்தில் வள்ளல் என்ற பெயரை பெற்றுள்ளவர் மக்கள் திலகம் எம்.ஜி. ராமச்சந்திரன் தான் என்று பெருமையுடன் சொன்னார். ஆறாவதாக பார்க்கப்படுபவர் முத்தமிழ் காவலர் கி. ஆ. பெ. விஸ்வநாதம். மனித தங்கம் எம்.ஜி. ராமச்சந்திரன் நல்வழியில் சம்பாதித்த பணத்தை நல்ல வழியில் செலவிடுகிறார். அவர் பெயரில் மன்றம் ஆரம்பித்து சேவை செய்து வந்தால் ஒரு சிறைச்சாலையை மூடுவதற்கு சமம் என்று கூறினார். ஏழாவதாக பார்க்கப்படுபவர் பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையார். நம்முடைய தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவர் அவர்கள் மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்தவர்களிடம் தன்னுடைய சமயம் திராவிட சமயம் என்று குறிப்பிட்டார்கள். பல பேர் அப்போது கேலி பேசினார்கள். அணுவை துளைத்து ஏழு கடலை புகுத்தி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளின் சிறப்பை பற்றி சொல்வார்கள். அதுபோல் நம்முடைய புரட்சி தலைவரிடத்தில் 7 கடல் சிந்தனை இருக்கிறது. அவரின் சிந்தனை ஆற்றலை எல்லாம் வெளிப்படுத்தினால் 7 பெரிய நூலாக எழுதலாம். அப்படிப்பட்ட நமது முதலமைச்சரை நாம் பேரறிஞர் என்றோ ஞானி என்றோ அழைப்பதில்லை. ஆனால் அவர் சிறந்த சான்றோர் என்பதை வெளிப்படுத்தினார். இவ்வாறாக கூறினார். எட்டாவதாக பார்க்கப்படுபவர் மேலவைத் தலைவர் ம.பொ.சி அவர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரே நிலையாக கருதுபவர் முதல்வர் புரட்சித் தலைவர் அவர்கள். சாமானிய மக்கள் அவரை நம்புகிறார்கள். நான் முதல்வருடன் ஒரு சமயம் ரயிலில் பயணம் மேற்கொண்ட போது அதை நான் பார்த்தேன். மக்கள் அவரை பார்க்க குழந்தைகளை அணைத்துக் கொண்டு வேகமாக வருவதை பார்த்தேன். திரையுலகில் அவர் இருந்த இடம் காலியாக இருக்கிறது என்று சிவாஜி கணேசன் பாராட்டியிருக்கிறார். புரட்சித் தலைவர் அரசியலுக்கு புதிதாக வந்தவர் அல்ல. நடிப்பில் பிரகாசமாக இருந்தபோதே அரசியலிலும் பிரகாசமாக இருந்தார். ஆகவே திடீரென்று யாரோ வயலை உழ அவர் அறுவடைக்கு வந்தவர் அல்ல. அவர் மேடை ஏறாத தேர்தல் இல்லை. கலை உணர்வும் அரசியல் உணர்வும் அவருக்கு நாணயத்தின் இரு பக்கங்களாக இருந்தன.
அவர் ரிக்ஷாக்காரனாக நடித்தபோது நாட்டில் உள்ள ரிக்ஷாக்காரர்கள் எல்லாம் அவரை தங்கள் உடன்பிறப்பாக கருதினார்கள். துவேஷம் அவருக்கு தெரியாது. எதையும் ஒளிமறைவு இன்றி ஏற்றிக்கொள்பவர். சென்னை பல்கலைக்கழகம் தனது 125வது ஆண்டு விழாவில் முதல்வருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தது. அப்போது நான் மக்களை கவனித்தேன். அவர் பட்டம் பெற வந்தபோது இளைஞர்கள் துள்ளி குதித்து கரகோஷம் செய்தனர். இங்கே அவரது படத்தை திறந்தபோது என் உடலில் புல்லரித்து போனது. யார் ஆள வேண்டும், எத்தகைய பண்பாளர்கள் ஆள வேண்டும் என்று நாம் நினைத்தோமோ அந்த பண்பாளர் இன்று ஆட்சி செய்து வருகிறார் என்று. புரட்சித் தலைவர் மக்களுக்காக ஆள்கிறார், மக்கள் நலனுக்காக ஆள்கிறார். புரட்சித் தலைவர் ஆட்சியை தேச பக்தர்கள் ஆட்சியாக, பண்பாளர்கள் ஆட்சியாக, உண்மை தமிழின் ஆட்சியாக நான் நம்புகிறேன் என்று கூறினார். ஒன்பதாவதாக பார்க்கப்படுபவர் என்.டி. ராமராவ். தமிழக முதல்வர் டாக்டர் எம்ஜிஆர் மக்கள் சக்தியின் மாபெரும் தலைவர். எம்ஜிஆர் சாமானிய மக்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்றவர். சாதாரண குடும்பத்தில் பிறந்து பலவித கஷ்டங்களை அனுபவித்த எம்ஜிஆர் தனது கடுமையான உழைப்பினால் இந்த உன்னத நிலையை அடைந்துள்ளார். எம்ஜிஆர் நற்குணங்கள் கொண்டவர் மட்டுமல்ல, நல்ல பண்பாளர், துணிவு மிக்கவர், இனிமையாக பேசுவதில் வல்லவர், பழகுவதற்கு இனிமையானவர், நேர்மையானவர், நாணயமானவர், நம்பிக்கைக்கு உரியவர். மக்கள் அவரை நம்புகிறார்கள். தன்னை நம்புகிறவர்களை அவர் ஏமாற்றுவதில்லை. ஏழை எளியவர்களுக்காக எண்ணற்ற பணத்தை வாரி வழங்கியுள்ளார். ஆந்திராவில் புயல் வந்தபோது அவர் தமிழக அரசின் சார்பில் 1 கோடி ரூபாய் நன்கொடையாக கொடுத்தார். அதை தெலுங்கு மக்கள் என்றும் நன்றியுடன் நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். எம்ஜிஆர் பல்லாண்டு வாழ்ந்து தமிழக மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று என் சார்பிலும் 6 கோடி தெலுங்கு மக்களின் சார்பிலும் வாழ்த்துகிறேன் என்று கூறினார். அடுத்து 10வதாக பார்க்கப்படுபவர் திருக்குறள் முனுசாமி. புரட்சி தலைவர் அடிப்படை உயிர் தத்துவம் என்னவென்றால், இந்த நாட்டிலே ஒருவரும் பட்டினியாக இருக்கக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது என்பதுதான். தன்னை போல யாரும் இளமையிலே துன்பப்படக்கூடாது என்பதுதான் எம்ஜிஆரின் அடிப்படை லட்சியம். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணுகிறேன் என்றார் எங்கள் பேரறிஞர் அண்ணா. சத்துணவு திட்டத்திலே நான் கடவுளை காணுகிறேன் என்று சொன்னவர் புரட்சி தலைவர். 11வதாக பார்க்கப்படுபவர் கவிஞர் சுப்பு ஆறுமுகம். கலையுலகில் என்னை பொறுத்தவரையில் ஒன்றை உறுதியாக சொல்ல முடியும். கலைவாணருக்கு பிறகு அந்த மனித மனத்தை கொண்ட கலையுக வள்ளலாக வாழ்ந்து வருபவர் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள்தான். திருக்குறளில் அகர முதல எழுத்தெல்லாம் என்ற குறளுக்கு அடுத்து கற்றதனாலேயே பயனென்கொள் என்பது எவ்வளவு நிச்சயமோ, என்னுலகில் ஒன்றுக்கு அடுத்தது 2 என்ற எண்தான் என்பது எவ்வளவு உறுதியோ அவ்வளவு நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும் கலைவாணரின் வழித்தோன்றல் புரட்சி நடிகர்தான் என்று. 12வதாக பார்க்கப்படுபவர் எழுத்தாளர் அகிலன்.
எம்ஜிஆர் அவர்கள் மற்ற மனிதர்களின் பண்பையும் குணத்தையும் உணர்ந்து அவர்களிடமும் தக்க மரியாதையுடன் பழகுவார். மேலும் அவர் ஒருவரை ஒரு முறை பார்த்தாலும் உடனே அந்த மனிதரின் தன்மை எளிதில் புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நடந்து கொள்வார். மக்களை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை மக்கள் நேசிப்பார்கள். எம்ஜிஆர் அவர்களது பண்புக்கும் குணத்துக்கும் மக்கள் அவரை நேசிக்கிறார்கள். அதே போல அவரும் மக்களை மிக அதிகமாக நேசிக்கிறார். அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எப்போதும் நினைக்கிறார். 13வதாக பார்க்கப்படுபவர் சிலம்பொலி செல்லப்பன். சூரிய ஒளி இருக்கிறது. அந்த சூரிய ஒளியிலே 7 நிறங்கள் அமைந்திருக்கின்றன. 7 நிறங்களும் சேர்ந்து ஒரு வெள்ளை வடிவாக தெரிவது போல இங்கே அவர் கலை வடிவாக, அரசியல் வித்தகராக, பண்பாளராக, பொன்மனச் செம்மலாக, கொடை வள்ளலாக, இப்படி அத்தனையும் சேர்ந்த ஓர் ஒளி வடிவம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். புலவர் 1000க்கு ஒருவர் இருக்கலாம். சொன்ன சொல்லை நிறைவேற்றி காட்டுபவன் 10,000க்கு ஒருவர் இருக்கலாம். ஆனால் லட்சுமியை, அந்த செல்வத்தை அள்ளி கொடுப்பவன் கோடியிலே ஒருவர் தான் உண்டு. அவர்தான் எம்ஜிஆர் என்று புகழ்ந்தார்.